ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம ரொம்ப அவசியமான vlog தான் பார்க்க போறோம். பொதுவா நம்ம எல்லார் வீட்லயுமே எல்லா சாமியும் கும்பிடுவோம். ஆனா குலசாமி அப்படின்னு சொன்ன உடனே மனசுல ஆழமா ஒரு சந்தோஷம். எப்பவும் போல காலையில எந்திரிச்சு குளிச்சு கோலம் போட்டு வீட்டுக்கிட்ட கேட்க மரத்துல வேப்பிலையும் அழகான செம்பருத்தி பூ. பொதுவாக எனக்கு செம்பருத்தி பூ ரொம்ப பிடிக்கும். சாமிக்கு அதை வச்சா ரொம்ப அழகு. பாருங்களேன், குலசாமி அழைக்கிறதுல ரெண்டு விஷயம் பார்க்கலாம். அதுல ஒண்ணு, வாசல் மேல நிலைக்கு மேல இருக்க சுவர்ல இத தொங்க விடணும். சாமி பொருட்கள் அஞ்சு பொருள் சொல்றேன். அந்த பொருள் எல்லாம் சேர்த்து ஒரு மூட்டையா கட்டி நம்ம வீட்டு நிலைக்கு மேல கட்டி விடணும். டெய்லியும் இல்லைன்னா வாரத்துல ஒரு தடவை கண்டிப்பா பூஜை பண்ணி நீங்க சாமி கும்பிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா அனுகூலமும் கிடைக்கும். சிவப்பு கலர் துணி எடுத்துக்கோங்க. இது நீங்க எந்த கடையிலயும் கிடைக்கும். பூஜை கடையில போய் கூட நீங்க கேட்டீங்கன்னா கிடைக்கும். அந்த சிவப்பு துணியில விரலி மஞ்சள் சாம்பிராணி ஒரு கட்டி எடுத்துக்கோங்க. சந்தனம் ஒரு வில்ல வையுங்க. அப்புறம் கரித்துண்டு கட்டி சாம்பிராணி ஒண்ணு எடுத்துக்கோங்க. அப்புறம் அதுல கொஞ்சம் திருநீரு கொஞ்சம் குங்குமம் போட்டு கட்டணும். வேணும்னா நீங்க ஒரு எலுமிச்சம் பழம் கூட அதுல சேர்த்து கட்டிக்கலாம். இப்ப இது எல்லாத்தையுமே ஒன்னா சேர்த்து அழகா முடிச்சு போட்டு இங்க காட்டுறேன் பாத்தீங்களா, அதே மாதிரி முடிச்சு போட்டு அர்ச்சனை தீப ஆராதனை எல்லாம் பண்ணிட்டு வீட்ல எல்லாரும் சேர்ந்து ஒன்னா சாமி கும்பிட்டு இத போய் நிலைக்கு மேல கட்டிருங்க. கண்டிப்பா பாருங்க, இத கட்டுனதுக்கு அப்புறம் கட்டுனதுக்கு முன்னாடி என்ன டிஃபரன்ஸ் அப்படிங்கறத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. குலசாமியை வீட்டுக்கு வர வைக்கிற ரெண்டு வழிபாடுல ரெண்டாவது விஷயம் என்ன அப்படிங்கறத இப்ப பார்ப்போம். அது என்னன்னா, சின்ன கலசம் எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. சுத்தம் பண்ணிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் முகம் மாதிரி எல்லா பக்கமும் மனசார ஆத்மார்த்தமா நினைச்சு வச்சுட்டு கீழே ஒரு தட்டுல அரிசி, எந்த ஒரு அரிசினாலும் பரவாயில்ல, ஒரு தட்டுல கொட்டி வச்சுட்டு அதுக்கு மேல இந்த கலசத்தை தூக்கி வைக்கணும். கலசத்துக்கு நீங்க டெய்லி தண்ணி மாத்திரணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுல நீங்க பூவால அலங்காரம் பண்ணி தீபம் காமிச்சு நம்பிக்கையா சாமி கும்பிட்டீங்க அப்படின்னா நீங்க நினைச்சது கண்டிப்பா நடக்கும் பாருங்க. சில பேரு இந்த கலசத்துக்கு மேல ஒரு தட்டு வச்சு அதுல விளக்கு கூட ஏத்துவாங்க. ஆனா நம்ம இது மாதிரி பண்ணினாலும் பலன் ஒண்ணுதான். எந்த ஒரு விஷயத்தையும் நம்பிக்கையோடு பண்றோம் அப்படின்னா அதுக்கான அனுகூலம் கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். இன்னைக்கு ஆடி வெள்ளிங்க. ஆடி மாசம்னாலே அம்மனுக்கு ரொம்ப உகந்த மாசம். அதுவும் செவ்வாய் வியாழன் வெள்ளி அப்படின்னா ரொம்ப விசேஷம். இந்த நல்ல நாள்ல உங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அங்க தெய்வ நம்பிக்கை அப்படிங்கிறது நம்ம மனசுல இருக்கிற நம்பிக்கை தாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நம்பிக்கையோடு பண்ணினோம் அப்படின்னா அதுல வெற்றி நமக்கே. உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கறதுல எனக்கு ஒரு நம்பிக்கை வருது.
இது நான் மனசுக்கு ரொம்ப பிடிச்சு செய்யற விஷயமா இருக்கு. ஆடி மாசம் சொல்லிட்டேன், நம்ம குலசாமி கூப்பிடுறதும் சொல்லிட்டேன். அப்ப கண்டிப்பா நெய்வேத்தியம் இல்லாம இருக்குமா? நெய்வேத்தியத்துக்கு நம்ம எப்பவும் போல ஆடி மாச கூழ் செய்ய போறோம். அதோட சக்கரை பொங்கல் செய்யறது எப்படி அப்படிங்கறதும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். சிம்பிளா ஈஸியா எப்படி சக்கரை பொங்கல் செய்யறதுன்னு ஒரு சார்ட்ஸ்ல போட்டு இருக்கேன். கண்டிப்பா அதுவும் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்ல ரெண்டு விஷயங்கள் உங்ககிட்ட சொன்னேன் அப்படிங்கிற சந்தோஷம் எனக்கு இருக்கு. நான் இப்பதான் சர ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருக்கேன். உங்களோட சப்போர்ட் வச்சுதான் அடுத்தடுத்த வீடியோல இம்ப்ரூவ் பண்ணி உங்களுக்கு நல்லது சொல்லணும் அப்படிங்கறதுல நான் ரொம்ப தீவிரமாகவும் ஆசையாகவும் இருக்கேன். உங்களுக்கு குலசாமி தெரியுமோ தெரியாதோ கவலைப்படாதீங்க. நான் சொல்ற வழிபாடு முறைய செய்யுங்க. கண்டிப்பா குலசாமியோட முழு அனுகிரகமும் அன்பும் கிடைச்சு உங்களோட உயர்வு முன்னேற்றம் சீக்கிரமே உங்களுக்கு வந்து சேரும். சில பேருக்கு நம்பிக்கை இல்லாம கூட இருக்கலாம். தெய்வ சக்தி அப்படிங்கிறது நம்மளோட உள் மனசுல இருக்க நம்பிக்கை தாங்க. தெய்வ நம்பிக்கை அப்படிங்கிறது நம்ம மனசுல இருக்கிற நம்பிக்கை தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்ல ரெண்டு விஷயங்கள் உங்ககிட்ட சொன்னேன் அப்படிங்கிற சந்தோஷம் எனக்கு இருக்கு. இந்த வழிபாடு பண்ணிட்டு எனக்கு சொல்லுங்க. அப்புறமா நம்ம வீடியோஸ் தொடர்ந்து பாருங்க. நிறைய ஆடியன்ஸ் பாக்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு சப்போர்ட்டிவா இருக்கும். இன்னும் நம்ம கொஞ்சம் கனெக்ட் ஆக வைக்கும். நான் எந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் போடணும், என்ன இம்ப்ரூவ் பண்ணணும், உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருக்கு, அதை பத்தி எல்லாம் நீங்க கமெண்ட்ல கேளுங்க. அது இன்னொரு வீடியோவா நான் கண்டிப்பா போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோ இல்ல விலாக்ல கண்டிப்பா உங்களை மீட் பண்றேன். Thank you, bye friends. எல்லாம் சிறப்பு உங்கள் கையில.